கலியுக கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்ற காஞ்சி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாசுவாமிகள், ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அருள் ஆசிகளுடன் நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற காஞ்சி மகான் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பொற்கரங்களால்
வந்தவாசி பக்கத்திலே பிறந்து வழூர் என்கிற ஊரிலே பிறந்து அங்கு பால்யத்திலே சில காலம் வசித்து மோட்சபுரியான காஞ்சிபுரத்திலே பல காலம் வசித்து கார்த்திகை தீபம் கொண்டாடப்படக்கூடிய அந்த புண்ணியக்ஷேத்திரத்திற்கு சென்று அங்கேயே தங்கியிருந்த விஷயமானது நம்முடைய தமிழ்நாட்டின் வரலாறிலே அந்த பக்தி பாரம்பரியம், அந்த தபஸுனுடைய பாரம்பரியம் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது.
பிரம்மஞானி சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுக்கு வழூரில் பிரம்மாண்டமான மணிமண்டபம்.
ஸ்ரீ குருபியோ நமக. எல்லாம் வல்ல குருநாதர் காஞ்சி பெரியவர்களோட பரிபூர்ண அனுகிரகத்தாலேயும் இப்போ நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற பாலபெரிவாளோட ஆசியாலேயும் முதல் முதல் எங்களுக்கு ஆசி வழங்கி இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப நன்னா வரும்னு சொன்ன மகாரண்யம் முரளிதர சுவாமிகளோட ஆசீர்வாதத்தாலேயும் வழூரில் வரலாறு காண முடியாத பிரகாரம் ஒரு மணிமண்டபமும் ஒரு கோவிலும் கட்டி சேஷாத்ரி சுவாமிகள் ஜனித்த பூமியில் பிரமாதமாக நடந்தது. அதற்கு தொடர்ச்சியாக அங்கே சுவாமியோட சாநித்தியம் பரிபூர்ணமாக அங்கே இருப்பதை உணர்ந்து வெகு வெகு விமர்சையாக கொண்டாடணுங்கிற அருளானை வண்ணம் மகான் சேஷாத்ரி சுவாமிகளோட ஆராதனை விழா வெகு வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது.
தாயாக வந்திங்கு தாங்கிடும் தவமே தளராமலெமை காத்து ரட்சிக்கும் சிவமே சேயாகி எண்ணி அணைத்தீட்ட தெய்வம் சேஷாத்ரி குருவருளே சாநித்தியமாகும். சேஷாத்ரிநாதா எமை காக்கவாவா கருணாஸ்வரூபா கலிதீர்க்கவாவா. சேஷாத்ரிநாதா எமை காக்கவாவா கருணாஸ்வரூபா கலி தீர்க்க வா வா.
தவமா முனிவராம் காஞ்சி பெரியவர் தரிசிக்க விரும்பிய தயசீலரே. குவலயந்தனிலே கோதிலா திருவே, குவலயந்தனிலே கோதிலா திருவே, வழூர்தனில் உரை சேஷாத்ரி குருவே, வழூர்தனில் உரை சேஷாத்ரி குருவே.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.